வணக்கம். இது இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். தமிழர்களின் ஆலயங்களை அழிக்கும் அரசாங்கத்திற்கு தையிட்டியை உடைப்பதில் என்ன தடை? சிறீதரன் எம்பி கேள்வி. தையிட்டி போராட்டம் விகாராதிபதி முடிவு எடுப்பவராக இருந்தால் அரசாங்கம் எதற்கு? மக்கள் விசனம். தையிட்டியில் ட்ரோன் மூலம் கண்காணிக்கப்படும் மக்கள், தொடரும் பதற்றம். ஒட்டுசுட்டான் வைத்தியசாலைக்கு ரவிகரன் எம்பி கள விஜயம். சுவிட்சர்லாந்தில் ஏற்பட்ட பாரிய தீ விபத்தில் உயிரிழந்தவர்களுக்கு எனது ஆழ்ந்த அனுதாபங்கள். வெளிவிவகார அமைச்சர் விஜித கேரத். வடமாகாண கல்வி பொறுப்பதிகாரி தொடர்பில் திலகநாதன் எம்பி கடும் குற்றச்சாட்டு. திருகோணமலையில் 5 மாணவர்கள் படுகொலை, 20வது ஆண்டு நினைவேந்தல். மின் கட்டண அதிகரிப்பு, மரத்தால் விழுந்தவனை மாடு ஏறி மிதிக்கும் செயல், ஜனக ரத்நாயக்க சாடல். இலங்கையின் எதிர்கால சந்ததியினரை அறிவுள்ள, கருணையுள்ள மற்றும் சவால்களை எதிர்கொள்ளக்கூடிய பிரஜைகளாக வளர்த்தெடுப்பதே எமது நோக்கமாகும். அமைச்சர் சரோஜா சாவித்திரி போல்ராஜ். ஊடக சுதந்திரத்தை வலியுறுத்தி சார்க் பத்திரிகையாளர்கள் சர்வதேச மாநாடு நாளை இந்தியாவில் ஆரம்பம். தொடர்வன விரிவான செய்திகள். கடந்த கால அரசாங்கங்களும் மற்றும் அனுர அரசாங்கமும் இராணுவ இயந்திரத்தை வைத்துக்கொண்டு தமிழ் மக்களை ஆக்கிரமிப்பதும் தமிழ் மக்களின் காணிகளை கபலீகரம் செய்வதைத்தான் பிரதான நோக்கமாக கொண்டுள்ளது என்று நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். Thaiyiddi Thissa விகாரைக்கு முன்பாக இன்றைய தினம் நடைபெறும் போராட்டத்தில் கலந்து கொண்ட போது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். தையிட்டி போராட்டம் வன்முறையான போராட்டம் அல்ல, யாருடைய ஆலயங்களையும் இடிக்க வேண்டுமென்ற போராட்டம் அல்ல. பல ஆண்டுகள் பழமை வாய்ந்த இந்து கிறிஸ்தவ ஆலயங்களை தரைமட்டமாக்க இந்த அரசாங்கங்களினால் முடியுமானால் 4 ஆண்டுகளுக்குள் வலுக்கட்டாயமாக அமைக்கப்பட்ட விகாரையை இடித்து உரியவர்களிடம் ஒப்படைக்க என்ன தடை என்று கேள்வி எழுப்பியுள்ளார். எவ்வளவு தடைகள் வந்தாலும், அச்சுறுத்தல்கள் வந்தாலும், கைதுகள், உடல் உபாதைகள் வந்தாலும் எங்கள் உரிமைகளுக்கான போராட்டம் தொடரும் என்று நல்லூர் சிவகுரு ஆதீனம் தவத்திரு வேலன் சுவாமிகள் தெரிவித்துள்ளார். Thaiyiddi Thissa விகாரைக்கு முன்பாக இன்றைய தினம் நடைபெறும் போராட்டத்தில் கலந்து கொண்ட போது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இன்றைய தினம் காலையில் நாங்கள் வரும்போது போலீசார் புதிதாக சோதனை சாவடிகளை உருவாக்கியுள்ளனர். அதில் எங்களுடைய பதிவுகளை மேற்கொண்டு அச்சுறுத்தலையும் கால தாமதத்தையும் ஏற்படுத்தினர். எங்களுக்கு பாதுகாப்பு தருகிறோம் என்ற போர்வையில் பாதுகாப்பை இல்லாமலாக்கும் வேலையைத்தான் இலங்கை அரசாங்கமும் அரசு எந்திரங்களும் முன்னெடுக்கின்றன.
தெற்காசிய பிராந்தியத்தில் ஊடக சுதந்திரத்தை மையமாக கொண்ட சார்க் பத்திரிகையாளர்கள் மன்ற சர்வதேச மாநாடு நாளை ஞாயிற்றுக்கிழமை இந்தியாவின் நாலந்தா பல்கலைக்கழகத்தில் ஆரம்பமாக உள்ளது. இந்த மாநாடு நாளைய தினம் ஆரம்பமாகி 2 நாட்கள் நடைபெறவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. முன்னணி ஊடகவியலாளர்கள் மற்றும் ஆராய்ச்சி அறிஞர்கள் உட்பட 200க்கும் மேற்பட்டோர் இந்த நிகழ்வில் பங்கேற்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. தற்போதைய மனித உரிமைகள் பிரச்சினைகள் மற்றும் கலாசார பாரம்பரியம் குறித்த அமர்வுகளும் இடம்பெறவுள்ளன. சர்வதேச ஊடக நெறிமுறைகளை மதிக்கவும் ஊடகவியலாளர்களின் அரசியலமைப்பு உரிமைகளை பாதுகாக்கவும் பிராந்திய அரசாங்கங்களுக்கு அழுத்தம் கொடுப்பதே இந்த மாநாட்டின் முக்கிய நோக்கமாகும். பிராந்தியத்தில் ஊடகவியலாளர்கள் மற்றும் ஊடக நிறுவனங்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் மற்றும் தடைகள் குறித்து சர்வதேச தலைவர்கள் கருத்து தெரிவிப்பார்கள் என எதிர்பார்க்கப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. தையிட்டியில் முன்னெடுக்கப்படும் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளவர்களை அச்சுறுத்தும் வகையில் ட்ரோன் கேமராக்கள் மூலம் கண்காணிக்கப்படுவதாக இன்றைய போராட்டத்தில் கலந்து கொண்ட ஒருவர் தெரிவித்துள்ளார். போராட்டத்தில் கலந்து கொண்டுள்ள மக்களை உளவியல் ரீதியாக அச்சுறுத்தும் வகையில் வாகன பதிவு, ட்ரோன் மூலம் கண்காணிப்பு, போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை பாதுகாப்பு கடமையில் ஈடுபட்டுள்ள காவல்துறையினர் புகைப்படம் எடுத்தல் போன்ற செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படுகின்றன என தெரிவித்துள்ளார். எந்த அச்சுறுத்தல்கள் இல்லாதிருந்தால் ஏராளமான மக்கள் போராட்டத்தில் கலந்து கொள்வார்கள் எனவும் காணி விடுவிக்கும் வரை இந்த போராட்டம் தொடரும் எனவும் அவர் கூறியுள்ளார். களவெடுத்த பொருளுக்கு பாதுகாப்பு வழங்குவது போன்று சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட தையிட்டி விகாரைக்கு காவல்துறை பாதுகாப்பு வழங்குகின்றது என அவர் மேலும் சுட்டிக்காட்டினார். ஒட்டுசுட்டான் பிரதேச வைத்தியசாலைக்கு வெள்ளிக்கிழமை கள விஜயம் ஒன்றினை மேற்கொண்டிருந்த வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் வைத்தியசாலை வளப்பற்றாக்குறைகள் குறித்து ஆராய்ந்தார். ஒட்டுசுட்டான் பிரதேச வைத்தியசாலையில் காணப்படும் வளப்பற்றாக்குறைகளை தீர்க்குமாறு கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருந்த நிலையிலேயே நாடாளுமன்ற உறுப்பினர் இவ்வாறு வைத்தியசாலைக்கு நேரடியாக சென்று நிலைமைகளை ஆராய்ந்துள்ளார். அந்த வகையில் வைத்தியசாலையின் வளப்பற்றாக்குறைகள் தொடர்பில் வைத்தியசாலையின் பொறுப்பதிகாரியுடன் கலந்துரையாடிய நாடாளுமன்ற உறுப்பினர் வளப்பற்றாக்குறைகளினால் நோயாளிகளும் வைத்தியசாலை ஊழியர்கள், வைத்தியர்கள் உள்ளிட்ட தரப்பினர் எதிர்நோக்குகின்ற பாதிப்பு நிலைமைகள் தொடர்பிலும் நேரடியாக பார்வையிட்டிருந்தார். குறிப்பாக ஒட்டுசுட்டான் பிரதேச வைத்தியசாலைக்கு மருந்து கலவையாளர்கள், இரத்த பரிசோதகர்கள், சுகாதார பணி உதவியாளர்கள் போன்றவர்கள் தேவையாக இருக்கின்றார்கள். அவசர சிகிச்சை பிரிவுக்கு புதிய கட்டடம் தேவை. அத்தோடு சிறிய அறுவை சிகிச்சைகளுக்கான கட்டுமான தேவை, நுழைவாயில் பாதுகாவலர்களுக்கான கட்டடம் தேவை, கழிவகற்றல் வாய்க்கால் சீரமைப்பு, சுத்தமான குடிநீர் தேவை, வைத்தியசாலைக்கான வேலியமைத்தல், மலசல கூடங்களின் சீரமைப்புகள், மின்சார இணைப்புகளை திருத்தம் செய்தல், வைத்தியசாலை கட்டடத்துக்கு வர்ணம் பூசுதல் போன்ற பல தேவைகளை இங்கு அவர்கள் குறிப்பிட்டிருந்தார்கள். இவ்வாறு முன்வைக்கப்பட்ட கோரிக்கைகள் தொடர்பில் தம்மால் உரிய வகையில் கவனம் செலுத்தப்படும் என நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் இதன்போது தெரிவித்துள்ளார்.
இலங்கையின் எதிர்கால சந்ததியினரை அறிவுள்ள, கருணையுள்ள மற்றும் சவால்களை எதிர்கொள்ளக்கூடிய பிரஜைகளாக வளர்த்தெடுப்பதே எமது நோக்கமாகும் என மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் தெரிவித்துள்ளார். 2026 புத்தாண்டை வரவேற்பதற்கும் ஆண்டின் உத்தியோகபூர்வ கடமைகளை முறையாக ஆரம்பிப்பதற்குமாக மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சினால் வியாழக்கிழமை ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த நிகழ்வில் மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் கலந்து கொண்டார். இதன்போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். எவரையும் பின்வாங்க விடக்கூடாது என்ற தொலைநோக்கு பார்வைக்கு அமைவாகவும் சிறுவர்களை ஆதரிப்பதற்கும் பாதுகாப்பதற்கும் அரசாங்கத்திற்குள்ள பொறுப்பை உணர்த்தும் 2025ஆம் ஆண்டு முழுவதும் எமது அமைச்சு பாதுகாவலர்கள் இல்லாத மற்றும் சிறுவர் மேம்பாட்டு நிலையங்களின் பராமரிப்பில் உள்ள சிறுவர்களுக்கு பாதுகாப்பான மற்றும் வளமான சூழலை உருவாக்குவதில் சிறப்பு கவனம் செலுத்தியது. இது தொடர்பாக மேம்படுத்தப்பட்ட தரநிலைகள், மேம்படுத்தப்பட்ட வசதிகள் மற்றும் சிறுவர் பாதுகாப்பு உள்ளிட்ட அத்தியாவசிய சேவைகளை வழங்குவதன் மூலம் சிறுவர்களின் முன்பிள்ளை பருவ வளர்ச்சியை வலுப்படுத்துவதை நாங்கள் நோக்கமாக கொண்டுள்ளோம் என அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் தெரிவித்துள்ளார். டித்வா சூறாவளி என்ற சாக்கில் மின்சார கட்டணத்தை 11% அதிகரிக்க இலங்கை மின்சார சபை கொண்டு வந்த திட்டம் இந்த நாட்டு மக்களுக்கு செய்யும் முழு அநீதி என்று பொது பயன்பாடு ஆணையத்தின் முன்னாள் தலைவர் ஜனக ரத்நாயக்க நேற்று தெரிவித்துள்ளார். இந்த ஆண்டின் முதல் 3 மாதங்களுக்கு மின்சார கட்டணங்களை அதிகரிக்கும் திட்டம் சர்வதேச நாணய நிதியத்தின் திட்டங்களை பயன்படுத்தி முன்மொழியப்படவுள்ளது. மேலும் இது டித்வா சூறாவளியினால் இந்த நாட்டில் உதவியற்ற மின்சார நுகர்வோருக்கு மரத்திலிருந்து விழுந்த ஒரு மனிதனை காலை தாக்குவது போன்றது என்று அவர் கூறியுள்ளார். திருகோணமலை கடற்கரையில் வைத்து படுகொலை செய்யப்பட்ட 5 மாணவர்களின் 20வது ஆண்டு நினைவேந்த நிகழ்வு அனுஷ்டிக்கப்பட்டுள்ளது. குறித்த நினைவேந்த நிகழ்வு நேற்று மாலை 6 மணியளவில் அவர்கள் படுகொலை செய்யப்பட்ட திருகோணமலை கடற்கரையில் உள்ள காந்தி சிலைக்கு முன்பாக இடம்பெற்றுள்ளது. இதன்போது படுகொலை செய்யப்பட்ட மாணவர்களின் நிழற்படங்களுக்கு மலர்தூவி விளக்கேற்றி அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தப்பட்டுள்ளன. வடமாகாணத்தில் பணியாற்றும் கல்வி பொறுப்பதிகாரி பொறுப்புணர்வற்றவர் என்று தேசிய மக்கள் சக்தியின் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் செல்லத்தம்பி திலகநாதன் தெரிவித்துள்ளார். வவுனியாவில் இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில் 225 நாடாளுமன்ற உறுப்பினர்களை கொண்ட இந்த நாடாளுமன்றத்தில் 2 நாடாளுமன்ற உறுப்பினர்களை தெரிவு செய்த கிராமம் என்ற வகையில் இந்த கிராமமானது பெருமை அடைகின்றது. அதேபோன்று இந்த கூமாங்குளம் வட்டாரமானது 5 பிரதேச சபை உறுப்பினர்களை கொண்டுள்ளது. இது கடந்த யுத்த காலத்தில் பல்வேறு வகையான அழுத்தங்களுக்கு முகம் கொடுத்துள்ளது. இருந்த போதிலும் தற்போது அரசாங்கம் கிராமத்துக்கு பல்வேறுபட்ட அபிவிருத்தி பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது.
13ஆம் திருத்தச் சட்டத்தில் கல்வியினுடைய பல்வேறுபட்ட அதிகாரங்கள் வழங்கப்பட்டுள்ளது. அந்த அதிகாரத்தின் அடிப்படையில் ஆசிரியர் வெற்றிடமாக உள்ள பாடசாலைகளுக்கு ஆசிரியர்களை நியமிக்க முடியும். ஆனால் அவ்வாறு நியமிக்கவில்லை. இருப்பினும் இனிவரும் காலத்தில் ஜனாதிபதியினுடைய நேரடி வழிகாட்டுதலின் கீழும் வடக்கு மாகாணத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவுடைய கண்காணிப்பின் கீழும் திறமையற்ற அதிகாரிகளை நீக்கி திறமையான அதிகாரிகளை பணியில் அமர்த்த வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார்.